ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொட்டைப்பட்டை நேர்களே, இன்றைக்கி வந்து பொங்கல் ரிலீஸ். அடுத்து நேற்று கேம் சேஞ்சர் பார்த்தோம், இன்றைக்கி வணங்கான். ஒன்லைன் ஸ்டோரி போகலாம். அதுக்கு முன்னாடி இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இப்போ அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, வழக்கமான நம்ம பாலா சாரோட அந்த ரெகுலரான ஒரு மாதிரியான சைக்கோ ஹீரோ அண்டு ஒரு டஸ்டியான ஹீரோ. அவரை சுற்றி அவர் வந்து ஒரு இடக்கு முடக்கா என்ன சொல்கிறது, ஒரு ராவா எல்லாரையும் போய் வம்பு அழிப்பார், சண்டை போடுவார், அடிப்பார். அவருக்கு அடின்னு நினச்சா அடிப்பார், பாசமாக இருந்தால் இருப்பார். அவர் என்ன தான் தப்பு பண்ணாலும் அவரை சுற்றி ஒரு நாலு பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, தெரியல, ஏதாவது ஒரு ரோலில் இருப்பாங்க அவங்க. வழக்கமாக வந்து ஒரு இதுக்கு முன்னாடி அவனிவன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஐநேஸ்ன்ற மாதிரி ஒருத்தர் இருப்பார். இந்த படத்தில் ஒரு ஃபாதர் இருக்கார். ஸோ அந்த மாதிரி வழக்கமான கதை தான். இப்போ இது பெருசாக ஒன்றும் புது கதைலாம் ஒன்றும் கிடையாது. என்னென்னா இதில் ஸ்பெஷலாக வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு டிஃப்ரெண்டமாக இருக்கார். ஜென்ரலாகவே உங்களுக்கு தெரியும், இந்த மாற்றுத்திற திறனாளிகள் பொறுத்த வரைக்குமே வந்து அவங்க எப்போவுமே வந்து சென்சிட்டிவ், ஹைலி சென்சிட்டிவ். அதாவது அதிகமாக கோபம் வரும், உடனே அதிகமாக அழுவ அழுவாங்க, அதிகமாக சண்டையும் போடுவாங்க. அந்த மாதிரியான சென்சிட்டிவ். அதை இதில் இந்த படத்தில் ஒரு ஒரு சப்ஜெக்டாகவே வச்சுருப்பார் நம்ம டைரக்டர். சரி, ஓகே, ஸ்க்ரீன் ப்ளே அடுத்ததாக பார்க்கணும்னா, ஸ்க்ரீன் ப்ளே வழக்கமான கதை தான் இருந்தாலும் ஸ்க்ரீன் ப்ளே எப்படி எடுத்துகிட்டு போயிருக்காருன்னா, எல்லாருக்குமே தெரியும், ஃபஸ்ட் ஹாஃப்னாலே வந்து நம்ம பாலா சார் படம் வந்து கிரிஞ்சாக வந்து ஒரு ஒரு ஃபன்னாக ஓடும். செகண்ட் ஹாஃப்னாலே சோகமாக இருக்கும். அதே தான் இதுவும், வேறு யோசிக்க தேவையில்ல, இல்லை புதுசாக தான் இருக்குமான்னு திங்க் பண்ணவே தேவையில்ல. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக கிரிஞ்சாக, அதாவது சும்மா நான் ஹீரோயினை போட்டால், அதான் தெரியல, நம்ம பிதாமான்லாம் பார்த்துருப்போம் பாருங்க, ஹீரோயினை கூட போட்டு அடிப்பாங்க, நந்தாவிலையும் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் சேம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அவர் என்ன தான் அடித்தாலும் கொண்டாலும் டஸ்டியாக இருந்தாலும் சரி, ஹீரோயின் வந்து அவர் பின்னாடியே சுற்றுவாங்க. அது நம்ம பாலா சார் படத்தில் பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரெகுலராக நடக்கிறது தான். இதுலேயும் அதே மாதிரி தான். ஸோ இவங்களை சுற்றி ஃபன்னாக நடக்கிற விஷயங்கள். செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இன்டர்வல்லேருந்து இவர் ஒரு சிக்கலான சிக்கலான ஸ்ட்ரைட்டாக சொல்லலாம்னு வச்சுக்கலாம், ஒரு கொலை கேஸில் வந்து ஹீரோ மாட்டுறாரு. அந்த கொலை கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவரே ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த கொலை கேஸில் வெளியே வந்துடுறாரா இல்லை தண்டனை பெறாரா அப்படின்றத கூட வந்து ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டும் வச்சு கொண்டு போகிறாங்க படத்தை. இதில் வழக்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாலா சார் படங்களே வந்து போலீஸை மதிக்கவே மாட்டாங்க. அது ஏன்னு தெரில, அவருக்கு ஏதாவது பழைய இது எதாவது இருக்கான்னு தெரில, பகை இருக்கா தெரில. அதே மாதிரி தான் இதுலேயும் போலீஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காமெடி மாதிரி தான் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் போலீஸ் அடித்தா கூட சரி, ஹீரோ தான் அங்கே வரப்பா இருப்பாரே தவிர போலீஸை காமெடியாக காட்டுவாங்க. கோர்ட்டும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு ஜட்ஜே பார்த்தீங்கன்னா கூட ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பக்கத்து வீட்டுக்கார மாதிரி தான் கேஷுவலாக காட்டுவாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் காட்டுறது. புதுசாக எதுவுமே இல்லைன்னு சொல்ல வரேன், ஆஸ் யூஷுவல் அந்த மாதிரி சொல்ல வரேன். அதே மாதிரி போலீஸ் மட்டும் இல்லை, பிராமணர் அவங்க மேலாம் என்ன கோவம் இல்லை, எல்லா பத்துலேயுமே அவங்க ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் காட்டுவார் பாலா சார். இதுலேயும் அதை தான் பண்ணி வச்சிருக்காரு இயக்குனர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோ வழக்கமாக அந்த ரஃப்பு ஒரு டஸ்டியாக இருக்கிறது. ஸோ அது இது அப்படியே தான் கண்டினியூ ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
புதுசாக வரணும் இல்லை, ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சேது படத்துலேருந்து நம்ம டைரக்டர் வந்துட்டுருக்காரு. பட் வந்து ட்ரெண்டு மாறி போச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரெசன்டேஷன், அதாவது இது கொடுக்கணும். எப்படி மக்கள் இப்போ இருக்க ஆடியன்ஸ்லாம் எப்படி எதிர்பார்ப்பாங்கன்ட்டுன்னு சேம் அதே தான், பெருசாக ஒரு சேஞ்சஸ்லாம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். வழக்கமான பாலா சார் படம் இந்த எந்த சேஞ்சுமே இருக்காது அதில். புதுசாக ஏதோ ஒரு திரைக்கதை அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர, திரைக்கதைன்னா அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி கதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி இருக்கும் தவிர, பட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது. அதான் சொன்ன மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்னா cringe, second half sad crying. So இதே தான் ஒரு மையமாகவே கொண்டு வராரு. இவ்வளோ தான், பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் கூட பார்த்தீங்கன்னா நேற்று சில சீனியர் ரிவ்யூவர்ஸ்லாம் பார்த்தேன். ஆ இப்படி ஆ ஊ அப்படின்னு இருந்தாங்க. ஏன் ஏன் உங்களுக்கு இந்த வேலைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா ஒரு விஷயம் வந்து பாலா சார் கிட்ட வந்து பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எரும மாட்டை தான் படைய படமாக எடுத்து காட்டணும்னா கூட அந்த எரும மாடு என்ன பண்ணுது, இந்த ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி அந்த ஒரு ஆக்டிவிட்டி, அந்த கேமரா, அந்த அதோட லொக்கேஷன்ஸு, ஸோ அந்த மாதிரிலாம் அதெல்லாம் சூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன மியூசிக்கு, ஸோ அதை ரொம்ப மெனக்கெட்டு பண்ணுறதுல வந்து அந்த அந்த வழக்கமான அந்த பாலா சாரை நம்ம பார்க்கலாம். அதுதான் இதில் இருக்க தவிர இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ராவாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வழக்கமாலாம் இப்போ ஸ்டைலிஷ் ஆகி போச்சு. ஹீரோ அப்படின்னாலே வந்து ஐம்பது பேர்லாம் போவாங்க அப்படிலாம் கிடையாது, ஒரு ராவாக இருக்கும். அதாவது இறங்கி மண்ணில் இறங்கி ஒரு நாலு பேர் கூட நான் சண்டை போட்டேன்னா எப்படி எனக்கும் மண்ணெல்லாம் போடும், சரிங்களா? நானும் எனக்கும் அடி விழும், என்னை எட்டி உதைப்பாங்க, நானும் கீழே பிறண்டு அவங்க கூட அடிச்சு பறிச்சு சண்டை போட்டு, ஸோ அந்த ஒரு ராவான ஃபைட்டெல்லாம் வந்து வழக்கமாக பாலா சார் படத்தில் பார்க்கலாம். அது அது ரொம்பவே பிதாமகன்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த ஜெயில் ஃபைட்டு, அப்புறம் டீ கடை ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட டிவியில் போட்டாங்கன்னா அது அவ்வளோ ரசிக்கும்படி இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ராவான ஃபைட்டெல்லாம் இதுலேயும் இருக்குது தான். விஜய் விஜய் அருண் சார் வந்து அருண் விஜய் சார் வந்து ரொம்ப மெனக்கட்டு வச்சிருக்காருன்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், பாலா சார் படத்தில் வச்சாலே வந்து ஹீரோஸ் மெனக்கட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இப்போ நீயும் உருள் மண்ணில் பெரலு எழுந்துக்கோ, ஸோ உன்னையும் எட்டி உதைப்பாங்க. மற்ற ஸ்டைலிஷான ஹீரோ படத்தெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ மேலே அடியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஆனால் ஹீரோ அப்படியே தெரியும், எட்டி உதைப்பாங்க இவரையும் பின்னாடி இருந்து அந்த, அதாவது சும்மா கீழேருந்து இப்படி ஒரு பஞ்ச் வைக்கிறது வேற, அந்த அடிக்கிறவங்க அந்த யார்லேருந்து இவர் எட்டி உதைச்சா அந்த ஃபோர்ஸ் இவருக்கும் விழும், புரியுதுங்களா? அது எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா பாராட்டக்கூடிய விஷயம் தான், அதெல்லாம் வந்து ஓகே. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பொதுவாக நேற்று பார்த்த கேம் சேஞ்சர் பார்த்துக்கு இது பரவாயில்ல அப்படின்றது தான் வச்சுக்கோங்களேன். மற்றபடி கொஞ்சம் வயலன்ஸ் படத்தில் இருக்குது. ஸோ அதனால் வந்து சின்ன பசங்க அப்படின்றவங்க வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அருண் விஜய் சார் வந்து ரொம்ப மெனக்கட்டு தான் இதில் பண்ணியிருக்காருன்னா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஷார்ட்டாக வந்து போனாலும் சமுத்திரகனி மற்றும் மிஸ்கின் சார் அவங்களோட ரோலை கச்சிதமாக பண்ணியிருக்காங்க தான் சொல்ல முடியும். இதில் அடுத்ததாக மெனக்கெட்டு இருக்கிறது யார் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா அருண் விஜய் சாருக்கு சிஸ்டராக நடிச்சிருக்கவங்க ரொம்பவே நல்லா மெனக்கட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க தான் சொல்லலாம். கண்டிப்பாக அருண் விஜய் சாருக்கும் இவங்களுக்கும் அவங்க சிஸ்டராக நடித்தவங்களுக்கும் அண்ட் ஹீரோயினாக நடித்தவங்க அவங்களும் நல்லா கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு பேருக்கும் வந்து குட் ஆக்டிங்க்கான அவார்டு வந்து அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா எஸ்கேப் ஆகிட்டார் தான் சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவர் தான் இந்த படம் கமிட் ஆகி கொஞ்சம் வரையும் நடித்து இதானதா ட்ராப் ஆனதா செய்திகள் வந்தது. அவர் எஸ்கேப் ஆகிட்டார் தான் சொல்ல முடியும். இவ்வளோலாம் மெனக்கெட்டு படம் வந்து அவரோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு இது பெருசாக ஓடி இருக்காது தான் சொல்ல முடியும். என்னோட கருத்துப்படி சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மொட்டைப்பட்ட சேனல் சார்பாக வந்து ஒரு முறை வாட்சபிள் மூவி. பசங்க சின்ன பசங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், ஏன்னா வைலன்ஸ் இருக்கும் படத்தில். அது சின்ன பசங்க அவாய்ட் பண்ணலாம். பெரியவங்க வரைக்கும் வந்து ஒரு முறை பார்க்கக்கூடிய படம் அப்படி தான் வந்து இந்த படத்துக்கு நம்ம மொட்டைப்பட்ட சேனல் சார்பாக சொல்கிறது. மீண்டும் அடுத்த மதகஜராஜா அடுத்த படம் Pongal release day by day ஒன்று ஒன்றா விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம விடாமுயற்சியும் ஜனவரி எண்டு ஆறு பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் ரிலீஸ் கன்ஃபார்மு. ஸோ அதோட எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூவும் நம்ம சீக்கிரமாக போடுவோம். நன்றி, வணக்கம்.